தில்லி சட்டப்பேரவை உறுப்பினராக அம்மாநில முதலமைச்சர் ரேகா குப்தா பதவியேற்றுக் கொண்டார். தலைநகர் தில்லியில் பாஜக அரசு பதவியேற்றதை அடுத்து அதன் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்பட்ட அரவிந்தர் சிங் லவ்லி தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தில்லி சட்டப்பேரவை உறுப்பினராக அம்மாநில முதலமைச்சர் ரேகா குப்தா பதவியேற்றுக் கொண்டார். அவரைத் தொடர்ந்து பர்வேஷ் சாஹிப் சிங், ஆஷிஷ் சூட், மஞ்சிந்தர் சிங் சிர்சா, கபில் மிஸ்ரா, ரவீந்திர இந்திரஜித் சிங் மற்றும் பங்கஜ் சிங் ஆகிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்களாக பதவியேற்றனர். சட்டப்பேரவைத் தலைவராக பாஜக மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான விஜேந்தர் குப்தா தேர்ந்தெடுக்கப்பட்டார். தில்லி சட்டப்பேரவை கூட்டத்தில் அம்மாநில துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா நாளை உரையாற்றுகிறார். முந்தைய அரசின் செயல்பாடுகள் குறித்த சிஏஜி அறிக்கைகளும் நாளை பேரவையில் சமர்ப்பிக்கப்படும். வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களை பெற்று வரலாற்று வெற்றியை பதிவு செய்தது. ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி இரண்டு இடங்களை பெற்றது.